அனைவருக்கும் வணக்கம். ஸ்டாக் ஆப்ஷன் தமிழ் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்ம இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்மளா ஒரு ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து வியாபாரம் செய்யறதை விட சந்தையில் எது ட்ரெண்டிங்கில் இருக்கோ அந்த ஸ்டாக்கை எடுத்து வர்த்தகம் செய்யறதுக்கு நீங்கள் முற்படணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதற்கு முன்னாடி சந்தையில் என்னென்ன இம்பேக்ட் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டாக் செலெக்ஷனுக்கு நம்ம போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கெய்னர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஹிண்டால்கோ 5% கிட்ட, Coal India, Tata Steel, JSW Steel, Adani Port. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் மெட்டல் செக்டார் இன்னைக்கு ஒரு இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன குறிப்பு நம்மளுக்கு. அப்போது மெட்டல் செக்டார் இன்னைக்கு இம்பேக்ட் இருக்குது அப்படின்னு தெரியும் போது அதில் நம்ம என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அடுத்தது Nestle, Hero Motor Corporation, Maruti, IndusInd Bank, ICICI Bank. இங்கே நீங்கள் பார்த்தா இதில் தெரிஞ்சிடும் காமனாக இருக்கக்கூடியது மாருதி, ஹீரோ மோட்டோ, இது வந்து ஆட்டோ செக்டார். அடுத்து வந்து இண்டஸ்இண்ட் பேங்க், ஐசிஐசிஐ பேங்க்குங்கும் போது பேங்கிங் செக்டார். இந்த ரெண்டு. அப்போது இந்த மாதிரி செக்டார்ஸ் இம்பேக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை முடிவு பண்ணிக்கலாம். அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்தையே நம்மளுக்கு வந்து ஆவரேஜ் நிஃப்டிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியூட்ரலில் தான் இருந்திருக்காங்க. ஆனால் இங்கே உங்களுக்கு ஒரு செக்டார் பெர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. அப்போ இது பார்த்தாலே தெரிஞ்சிடும். அது மாதிரி மோஸ்ட் ஆக்டிவ் நம்மளுக்கு கெய்னர் லூசர் பார்த்துட்டு இப்போ மோஸ்ட் ஆக்டிவ் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ பேஸில் மதிப்பின் அடிப்படையில் அதிகமான வர்த்தகம் நடைபெற்றது. HDFC Bank, Reliance, Tata Steel, Coal India, ICICI Bank. அதே மாதிரி வேல்யூம் பேஸில் அதிகமான வேல்யூம்க்கு வர்த்தமானது Tata Steel, Coal India, Power Grid, HDFC Bank, ONGC. இவங்கெல்லாம் அதிகமான வர்த்தகம் நடைபெற்றிருக்காங்க. இங்கே தான் நம்ம இனி வந்து அடுத்தது நீங்கள் செக்டாரை பார்க்கணும். மார்க்கெட் டேட்டாவில் இண்டிசஸில் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செக்டார் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செக்டரியல் இண்டிசஸ் அப்படின்னு இருக்கும். Banking sector, auto sector, finance sector, அடுத்து வந்து FMCG, IT, media, metal, pharma, PC bank, private bank இப்படி இருக்குது. அப்போ இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஒரு இன்னைக்கு மெட்டல் செக்டர் 4% பக்கம் நம்மளுக்கு ஒரு செக்டார் இண்டிசஸே நம்மளுக்கு இம்பேக்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இங்கே தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு வந்ததான் மெட்டல் செக்டாரோட 52 வாரத்தோட ஹையாகவும் இருக்குது. இதனை பார்த்து தான் நீங்கள் வந்துட்டு எந்த செக்டார் இன்னைக்கு இம்பேக்ட் இருக்காங்களோ அதில் நம்ம லாங் போகலாமா இல்லை ஷார்ட் போகலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள்.
அடுத்தது நம்ம வந்துட்டு மார்க்கெட் டேட்டாவில் ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் இன்றைக்கி ஆரம்பமே கேப் அப் யார் கேப் டவுன் இருக்காங்க அப்படிங்கிறதான் இங்கே நம்ம பார்க்கணும். இதில் நிஃப்டி 50ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிண்டால்கோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவங்களுக்கு வந்து 1% அருகே. அப்புறம் Apollo hospital, ONGC, Bharti Airtel இப்படி இருந்திருக்காங்க. இதே நெகட்டிவ்ல எதிர்மறையான கேப் அப்னா கேப் டவுன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்போ கேப் டவுன் ஸ்டாக் என்ன இருக்குன்னு பார்க்கணும். இதில் ஒன்று பார்க்கணும், கேப் அப் அப்படின்னா எஸ்டர்டே ஹைக்கு மேலே ஓப்பன் ஆகிறது தான் கேப் அப். கேப் டவுன்னா எஸ்டர்டே லோக்கு கீழே. அப்போ நெகட்டிவ் ஓப்பன் அதையுமே உங்களுக்கு வந்துட்டு கேப் டவுன் சொல்ல முடியாது, எஸ்டர்டே லோக்கு கீழே இருந்துருந்தா தான். அப்போ Power Grid, HCL Tech, Divi's Lab, Nestle இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு நெகட்டிவ் ஓப்பன் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது இது வந்து நிஃப்டி 50யில் இருக்கிற ஸ்டாக்ஸ். அடுத்தது வந்து செக்யூரிட்டிஸ் இன் எஃப்என்டோ ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்லேயே இருந்த நிறுவனங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் BEL இவங்க பார்த்தீங்கன்னா 10% நம்மளுக்கு இன்றைக்கி இருக்கிறது தான் வந்துட்டு லைஃப் ஹையாக அவங்க வச்சுருக்காங்க. அடுத்தது பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ் அவங்களும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லைஃப் ஹைக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுறாங்க, 4% அப்படிங்கிறது இங்கே தென்படுகிறது. அடுத்தது வேதாந்தா 2.7%, அவங்களும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லைஃப் ஹையை கடக்கிறாங்க. அப்போ இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்கணும். இது எல்லாமே கேப் அப் தான். அடுத்து கேப் டவுன் ஸ்டாக்ஸ் இன்றைக்கி டவுனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் கிரிட், HCL tech ஒரு பெர்ஃபார்மன்ஸில் அதிகமாக இதில். அப்போ நம்மளுக்கு BEL என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். BEL பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓப்பன் அப்படிங்கிற இடத்த ஹையாக போட்டுட்டு நம்மளுக்கு வந்து கீழே வந்துட்டாங்க. அப்போது ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே தான் இருக்காங்க, ஆனால் ஓப்பனுக்கு மேலே போக முடியல. அப்போ இவங்க வந்து 10% அப்படிங்கிற இடத்த வந்துட்டு ஆரம்பமாக கொடுத்துட்டு திருப்பி வீழ்ச்சியை கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு ஃப்ரீசிங் லெவல். அடுத்து பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ், இதில் நிறைய பேர் வந்துட்டு சில அனுபவங்களை இன்னைக்கு பார்த்துருப்பீங்க. ஏன்னா நேற்றைய தினம் 5% மேலே முடிச்சிருக்காங்க. ஹிஸ்டாரிக்கல் டேட்டா இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நேற்றையனா கடந்த வர்த்தகத்தில் 5% நம்மளுக்கு வந்து ஃப்ரீசிங் லெவலாக முடிச்சுட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு ஸ்பெஷல் ட்ரேடிங் செஷன் அப்படிங்கிறதுனால. அப்போ இன்றைய ஏற்றத்தில் முதல் ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறதுல வந்துட்டு உங்களுக்கு இம்பேக்டே கொடுக்கல அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ப்ரீவியஸ் க்ளோஸ் 2797, நல்லா பார்த்துக்கோங்க, 2797, ஓப்பன் 2898, லோ வந்து 2866. அப்போது இந்த ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் இந்த லோவுக்கும் பார்த்தாலே கிட்டத்தட்ட ஒரு 70 புள்ளிகள் மேலே தான் இருக்குது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே. ஆனால் ஆப்ஷன் செயினில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், ஆப்ஷன் டேபிள்லேயே பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். 3000 கால் பாருங்கள், நேற்றைய க்ளோசிங்கிறது 70 ரூபாய், இன்றைய லோ 52 ரூபாய். அதே மாதிரி வந்துட்டு அது ஓப்பன் லோ.
மேலே கேப் அப் ஆகும்போது இவங்க ஓப்பனில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்மளுக்கு ஒரு 3100 கால் ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 பைசா. ஏன்னா இன்றைக்கி தான் அது ஆரம்பமாயிருக்கு, 31 ரூபா வச்சுருக்காங்க. அப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெரியும் 3000 காலுடைய பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே வந்தாங்க. கிட்டத்தட்ட ஓப்பன் லோக் வச்சுருந்தாலும் கூட ஹை போயிட்டு திருப்பி கீழே வந்தாங்க, நெகட்டிவ் வந்திருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நெகட்டிவ் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 149 ரூபா ஹை போயிருக்காங்க. அதில் இம்பேக்டட் என்ன அப்படின்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ரொம்ப முக்கியமான ஒன்று. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா அட் the மணியில் 70 அப்படின்னு இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 45ஆக மாறிடுச்சு ஓப்பனிங்லேயே. அப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னா டிகேக்குள்ளே போயிட்டாங்க. இந்த டிகேக்குள்ளே போகும்போது தான் நம்மளுக்கு இவங்க கேப் அப்பாக இருந்தாலும் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 3060 அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து பார்த்தா, ஏன்னா ஃபியூச்சர் இங்கே தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அப்போது ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 3060 ப்ளஸ் 75, அப்போ கிட்டத்தட்ட 3140 மட்டும் 80 ரூபா வச்சுட்டான். இவங்க பார்த்தீங்கன்னா 81 ரூபா மைனஸ் பண்ணால் 2980. அப்போ இது ஜோன் வந்துட்டு இந்த அளவுக்கு ஜோன் இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. இம்ப்ளைட் வால்டியூம் இருக்குது, மொமெண்டம் இருக்கும். நாளை தினம் இந்த ஸ்டாக்கை நம்ம செலக்ட் பண்ணி ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட நாளை தினம் இந்த ப்ரீ மார்க்கெட் ஓப்பனில் என்ன வருதோ அதையே நீங்கள் முயற்சி பண்ணணும். அதே மாதிரி வேதாந்தா நாளைக்கு நம்ம இதையே பண்ணிட்டு இருப்போம், ஆனால் வேற ஒன்று போகிறக்குண்டான வாய்ப்பு இருக்கும். அதனால நாளைக்கு யார் ட்ரெண்டிங்கில் இருக்காங்களோ அவங்கள நம்ம முயற்சி பண்ணணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 458 ப்ரீவியஸ் க்ளோஸ், 471க்கு ஓப்பன் ஆனாங்க, 463 லோ, 493 மட்டும் போயிருக்காங்க. ஓப்பன்லேருந்து கிட்டத்தட்ட 27 புள்ளிகள் போயிருக்காங்க. ஆப்ஷன் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இம்ப்ளைடு வாலிட்டி ஒரு நியூஸ் பேஸ்ட் ஸ்டாக்குங்கும் போது இம்ப்ளைடு வாலிட்டி நம்ம பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி நம்மளுக்கு நல்லாவே இருந்திருக்கிறாங்க அந்த இம்பேக்டட். இப்போ இது பார்க்க போனால் 490னா 14 ரூபா, அப்போ 504 அப்படிங்கிற இடமும், இது 12 ரூபா, 478ம் ஒரு இம்பேக்டட் பிளேஸாக இருக்க போகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது F&O series. இதில் வந்துட்டு F&Oவில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ப்ரீ ஓப்பன் இம்பேக்டட் ஸ்டாக்காக நீங்கள் பார்த்துருக்கீங்க. எப்பவும் ஒரு ட்ரெண்டிங் ஸ்டாக்கை இந்த ப்ரீ ஓப்பனில் இருக்கிறது ஒரு காலையில் ஒரு அதிரடி யார் இருக்க போகிறா, இது ஒரு நல்ல ஏற்றம் இறக்கம் இருக்க போகுது, அதை நீங்கள் பார்க்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் டேட்டாவில் ஈக்விட்டி அண்ட் எஸ்எம்இ அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி ட்ரெண்டிங் ஸ்டாக்கில் யார் முடிஞ்சிருக்கு. இப்போ நிஃப்டி 15 எடுத்துட்டா இந்த ட்ரெண்டிங் ஸ்டாக் பாருங்க, 4% Hindalco, Coal India, Tata Steel இவங்களாம் இப்படி இருந்திருக்காங்க. இதே செக்யூரிட்டிஸ் இன் F&O அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இங்கே யார் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ண இண்டஸ்ட்ரீஸ், அடுத்து வந்து வேதாந்தா, அடுத்து ABFRL, BEL, Jindal steel இப்படியெல்லாம் இருந்திருக்கிறாங்க.
இங்கே இருக்கிற நிறுவனங்கள் நாளைக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களா அப்படின்னு ரிசர்ச் பண்ணுங்கள். இல்லை நியூ ஸ்டாக் ஏதாச்சும் வருதா, எங்கே ப்ரீ ஓப்பன்லேயும் சரி மார்க்கெட் டேட்டாவில் ஈக்விட்டி அண்ட் எஸ்எம்இல வருதாங்களான்னு பாருங்கள். இதை நீங்கள் பார்த்து பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை கைவிட்டுட்டு இன்னைக்கு யார் ட்ரெண்டிங்கில் இருக்காங்களோ அவங்கள முயற்சி பண்ணுறதுக்கு பார்க்கணும். இதில் உங்களுடைய ஸ்டாப் லாஸ், உங்களுக்குன்னு ஒரு டிசிப்ளின் ட்ரேடு ஸ்டாப் லாஸை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணணும் தான். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இங்கே யாரையும் நம்ம வியாபாரம் செய்யணும் தூண்டுற பதிவு கிடையாது. நீங்கள் ஸ்டாக்கை எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத இது மூலியமாக தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த பதிவுகள் இருக்குது. ஃபீட்பேக் பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.